நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் அனைவரும் கவலைப்படுகின்ற ஒரு விடயம் வீட்டு வாடகை மற்றும் மருத்துவ காப்பீட்டு கட்டணம். கடந்த வருடங்கள் இவை இரண்டிலும் அதிகரிப்பு காணப்படுவதால் மக்கள் பல்வேறு நிதி பிரச்சினைகளுக்கு முகங்கொடுக்கின்றனர். இது இப்படியிருக்க சுவிட்சர்லாந்தின் ஒரு மாகாணத்தில் வசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அது பற்றிய மேலதிக தகவல்களை இன்றைய சிறப்பு செய்தியில் வழங்குகிறோம். சுவிட்சர்லாந்தின் சூக் கண்டோன் அரசு அனைத்து குடியிருப்பாளர்களின் அடிப்படை மருத்துவ காப்பீட்டு கட்டணங்களை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு குறைப்பதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவு வரி வருவாய் மூலம் கிடைத்த உபரி நிதியை பயன்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீடு என்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு முக்கியமான அமைப்பாகும். இதில் அரசு, காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் பயனாளர்கள் இணைந்து மருத்துவ செலவுகளை பகிர்ந்து கொள்கின்றனர். இந்த பின்னணியில் சூக் கண்டோனின் இந்த முடிவு குடியிருப்பாளர்களுக்கு பெரும் நிவாரணமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினொன்று அன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் சூக் கண்டோன் அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்படும் சிகிச்சைகளுக்கான மாநில மானியங்களை அதிகரிப்பதன் மூலம் இந்த குறைப்பு சாத்தியமாகிறது என்று தெரிவித்துள்ளது. தற்போது சுவிஸ் கண்டோன்கள் மருத்துவமனை சிகிச்சை செலவுகளில் குறைந்தபட்சம் ஐம்பத்து ஐந்து சதவீதத்தை ஏற்க வேண்டும். மீதமுள்ளவை காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் பயனாளர்களின் காப்பீட்டு கட்டணங்கள் மூலம் பகிரப்படுகின்றன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆம் ஆண்டுகளில் சூக் அரசு மருத்துவமனை சிகிச்சை செலவுகளில் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்தை ஏற்க உள்ளது. இதனால் காப்பீட்டு நிறுவனங்களின் நிதிச்சுமை கணிசமாக குறையும். இது நேரடியாக காப்பீட்டு கட்டணங்களை குறைக்க உதவும். இந்த நடவடிக்கையால் சூக் கண்டோனில் மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் சராசரியாக பதினெட்டு சதவீதம் குறையும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதன் விளைவாக அடிப்படை மருத்துவ காப்பீட்டின் சராசரி செலவு மாதத்திற்கு ஐம்பத்தி எட்டு சுவிஸ் பிராங்குகளாகவும் ஆண்டுக்கு எழுநூறு பிராங்குகளாகவும் குறையும். இருப்பினும் இந்த கட்டணங்கள் காப்பீட்டு நிறுவனம், பயனாளரின் வயது மற்றும் காப்பீட்டு மாதிரியை பொறுத்து மாறுபடலாம். சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே மிக குறைந்த மருத்துவ காப்பீட்டு கட்டணங்களை கொண்ட சூக் இந்த முடிவால் நாட்டிலேயே மிக குறைந்த கட்டணங்களை கொண்ட பகுதியாக மாறும். மற்ற கண்டோன்களில் காப்பீட்டு கட்டணங்கள் உயரும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் சூக் இதற்கு மாறாக ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. இந்த திட்டத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இல் நூற்றி எட்டு மில்லியன் பிராங்குகளும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இல் நூற்று பதிமூன்று மில்லியன் பிராங்குகளும் செலவாகும் என சூக் அரசு மதிப்பிட்டுள்ளது. இந்த பெரும் செலவை ஏற்கும் நிதி வலிமை தங்களிடம் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆம் ஆண்டில் சூக் கண்டோன் நானூற்று அறுபத்து ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் பிராங்குகள் நிகர உபரியை பதிவு செய்தது. இது அவர்களின் பொருளாதார வலிமையை வெளிப்படுத்துகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சூக் கண்டோனின் பொதுநிதி மிகவும் சாதகமாக வளர்ந்துள்ளது என அரசு தெரிவித்துள்ளது.
இந்த உபரி நிதியில் ஒரு பகுதியை மக்களுக்கு நேரடியாக திருப்பி அளிக்கும் வகையில் வரி நடவடிக்கைகளுடன் இந்த தற்காலிக காப்பீட்டு கட்டண குறைப்பையும் அரசு மேற்கொள்கிறது. மருத்துவ காப்பீட்டு கட்டணங்களை குறைப்பது மக்களுக்கு நன்மை பயக்கும் விரைவான மற்றும் எளிமையான வழியாக அரசு கருதுகிறது. இந்த குறைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆம் ஆண்டிற்கு பிறகு தொடருமா என்பது குறித்து இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் சுவிட்சர்லாந்து முழுவதும் மருத்துவமனை நிதியளிப்பு ஒரே மாதிரியாக்கப்படுவதற்கு முன்மொழியப்பட்ட வாக்கெடுப்பின் முடிவுகளை பொறுத்து முடிவு எடுக்கப்படும் என சூக் அரசு தெரிவித்துள்ளது. இந்த வாக்கெடுப்பு நிறைவேறினால் மருத்துவமனை சிகிச்சைக்கான நிதியளிப்பு முறை அனைத்து கண்டோன்களிலும் ஒரே விதமாக இருக்கும். இது சூக் கண்டோனின் தற்போதைய திட்டத்தை பாதிக்கலாம். வாக்கெடுப்பு முடிவுகள் தெரிந்த பிறகு இந்த குறைப்பு தொடர வேண்டுமா என்பது குறித்து திட்டமிடப்படும் என அரசு கூறியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மருத்துவ காப்பீட்டு முறை உலகளவில் மிகவும் திறமையானவையாக கருதப்படுகிறது. ஆனால் அதிகரித்து வரும் மருத்துவ செலவுகள் காரணமாக பல கண்டோன்களில் காப்பீட்டு கட்டணங்கள் உயர்ந்து வருகின்றன. இந்நிலையில் சூக் கண்டோனின் இந்த முயற்சி பொருளாதார வளர்ச்சியை மக்களின் நலனுக்காக பயன்படுத்துவதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அமைகிறது. தமிழ் பேசும் வாசகர்களுக்கு இந்த செய்தி வெளிநாடுகளில் மக்கள் நலத்திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதற்கு ஒரு புரிதலை அளிக்கும்.